ஞாயிறும் திங்களும் ஞானத்தின் ஒளி தீபங்கள், ஞானிகளின் அறிவொளியில் ஞானமது சுடர்விடும், திருக்கார்த்திகை தீபங்கள் திருவருள் தந்திடும், தீபாவளி வண்ண தீபங்கள் தீமைகளை விளக்கிடும், திக்கட்டும் ஒளி வீசும் தீபங்கள் பலவிதம், இந்நிகழ்வு சிறந்திட இயற்கையோடு இணைந்து ஏற்றுக தீபம்.
குத்துவிளக்கேற்றி இவ்விழாவை துவக்கி வைப்பதற்காக நமது மாவட்டத்தின் ஆளுநர் PNJF line D Manivannan மாவட்ட ஆளுநர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வட்டார தலைவர் லயன் ஜி காளிமுத்து மேடம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நாகூர் நாகப்பட்டினம் லயன் சங்கத்தின் தலைவர் லயன் கே செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். புதியதாக துவங்க இருக்கின்ற சங்கத்தின் வருங்கால தலைவர் மணவாளன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மண்டல தலைவர் லயன் டாக்டர் சி ராமச்சந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
உங்கள் அனைவருடைய கரகோஷத்தை அன்போடு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.